பாகிஸ்தானிலிருந்து இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு ஒரு ஸ்க்ரூட்டனி தேவையில்லை, ஸ்கேன்லாம் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி பங்களாதேஷ் அரசு உத்தரவிட்டிருக்கிறது. இது வந்து இந்தியாவிற்கு ஒரு மிகப்பெரிய கவலைக்குரிய செய்தி அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு அனை இன்றைக்கு செய்திகள் எல்லாம் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், நேஷ்னல் போர்டு ஆஃப் ரெவென்யூ அவங்களுடைய அந்த அமைப்பு என்பிஆர் அப்படின்னு கூடிய அவங்க அரசாங்க அமைப்பு இன்றைக்கி அந்த உத்தரவை வெளியிட்டிருக்காங்க. எந்த விதமான தடையும் இன்றி பாகிஸ்தான் போர்ட்லேருந்து அங்கேருந்து வரக்கூடிய பொருட்களை பங்களாதேஷுக்குள்ளார நம்ம உள்ள எடுக்கலாம். அதுக்கு அவங்க ஒரு காரணமாக சொல்கிறாங்க, கன்சைன்மெண்ட் வந்து ப்ராம்ப்டாக ரிலீஸ் ஆகும், அதை வந்து நம்ம த தடை இல்லாமல் இருக்கும், டைமுக்கு எல்லாம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையிலே என்ன அங்கே உள்ள மக்களே என்ன அச்சப்படுகிறார்கள் அப்படின்னு சொன்னால், இதன் மூலமாக நிறைய போதைப் பொருட்கள் இதெல்லாம் உள்ளே வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏற்கனவே பாகிஸ்தான் வழியாக இது மாதிரி போதைப் பொருட்கள் பங்களாதேஷுக்குள்ளே நடமாட்டம் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயமும் நடந்து கொண்டிருக்கு. அது மட்டும் அல்லாமல் இப்போ ஹசீனா அவங்களுடைய ஆட்சி கவிழ்ந்த பிறகு அங்கே வந்து எல்லா மக்களிடையே இப்போ வந்து சா இங்கே இருக்கக்கூடிய அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் கையில் இன்றைக்கி ஆயுதங்கள் சர்வசாதாரணமாக புழக்கத்தில் இருக்கின்றன. அதை ஏற்கனவே பதுக்கி வைத்து இந்த அமைப்புகள் வந்து இன்றைக்கு வந்து வெகு இதுவாக முன்னேறி கொண்டு வருகிறது. இந்த நிலையில் இதையும் விட்டாச்சு அப்படின்னு சொன்னால் பாகிஸ்தானிலிருந்து ஆயுதங்கள் அதிக அளவுக்கு உள்ளே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆயுதம் மட்டுமல்லாமல் வெடிபொருட்களும் இவர்கள் பதுக்கி வைக்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் அங்கே இருக்கக்கூடிய ஜமாயுத் உல் முஹ முஜாஹுதீன் பங்களாதேஷும் சரி, ஹெச்யூடியும் சரி, அதனுடைய கிளைகள் இந்தியாவிலும் இருப்பதனால் இது இந்தியாவிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்து. அப்போ மறைமுகமாக இதை பங்களாதேஷ் வந்து இதை வந்து இதற்கு வந்து ஒரு அனுமதி கொடுத்திருக்கிறதா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வியும் இன்னைக்கு இங்கே எழுந்திருக்கிறது.
அடிப்படைவாத துலுக்க பயங்கரவாத சதிங்கக்கூடியதை ஆரம்பத்திலேயே இந்த பங்களாதேஷ் போராட்டம் வரும்போது நம்ம முதல்ல சொன்னோம், டே இந்த போராட்டம் வந்து ஏதோ மக்கள் வந்து இருக்கிற ஆட்சிக்கு எதிரான போராட்டம் இல்லை, அதுதான் டெமோக்ராட்டிக்கலி எலெக்டட் கவர்மெண்ட். இந்த சண்டை போடுறதுங்கக்கூடியது ஒரு மைனாரிட்டி ஆர்ம்டு குரூப். ஸோ உண்மைக்குமே இது வந்து இப்போ நான் அன்றைக்கே சொல்லும்போது இது ப்ரோ டெமோக்ராட்டிக் ப்ரொட்டஸ்ட் அல்ல, இது ப்ரோ டெரர் ப்ரொட்டஸ்ட். நான் அன்றைக்கி நான் சொல்ல நான் சொன்ன விஷயம் இன்றைக்கி நடந்திருக்கு. ஸோ இது வந்து பாகிஸ்தான் இதை செய்ய வேண்டும் என்று பலகாலமாக காத்திருந்தது என்பது உண்மை. ஏன்னா ஜின்னா சொன்னார், இன்னைக்கு நாங்கள் வந்து ஒரு பாகிஸ்தான் ஒரு பங்களாதேஷ், அப்போ வந்து ஈஸ்ட் பெங்கால் அது இதை பண்ணிட்டோம், அதுக்கு இடையில ஒரு இஸ்லாமிக் காரிடோர் நாங்கள் ஏற்படுத்துவோம் அப்படின்னார்.
ஈஸ்ட் பெங்கால்
நம்ம நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னுலேருந்து கடைசியாக ரிலீஸ் ஆன ரெண்டாயிரத்தி ஒன்று சென்சஸ் வர நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜின்னா சொன்ன அந்த காரிடோர் வழியாக வரக்கூடிய மாவட்டங்கள் எல்லாமே வேறு மாவட்டங்களையும் கூட இஸ்லாமிய ஜனத்தொகை கொஞ்சம் அதிகமாகவே கூடியிருக்கிறது.
அதனால நீங்கள் வந்து இதெல்லாம் ப்ரீ பிளான்டு. இது வந்து இஸ்லாமிக் டெரர் பிளானில் பல காலமாக இருந்த விஷயம். இதில் தான் உங்களுக்கு இந்த பெல்ட்டு வருது. அது அந்த நூ அந்த வெஸ்டர்ன் யூபி, அந்த ஈஸ்டர்ன் ராஜஸ்தான், இந்த டிஸ்ட்ரிக்ட்ஸ் எல்லாமே, இந்த நூ இந்த பக்கம் இந்த தியோபந்த் இந்த சைடு இது எல்லாமே அதுக்குள்ளே தான் வரும், அந்த காரிடோருக்குள்ளே தான் வரும்.
இந்த வருது.
ஸோ இதெல்லாம் வெல் பிளான்டு. இன்றைக்கி இதுக்குள்ள வாய்ப்பு வந்ததுனால இப்போ பாருங்கள், இப்போ ஹசீனா இருக்க வரை இந்த விஷயம் நடக்கலை, போன உடனே இப்போ இந்த விஷயம் நடக்குது. இதில் இன்னொரு கவனிக்கணும், நம்ம பாகிஸ்தான்லேருந்து இந்த பக்கம் கொண்டு வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா ஆல்மோஸ்ட் ஃபென்ஸ் பண்ணிட்டோம் நம்ம அந்த பார்டரை. அங்கே இன்னமும் சில இடங்கள் கொஞ்சம் வீக்கான ஸ்பாட்ஸ் இருக்குது, அதில் வந்துக்கிட்டு இருக்குது. அதை கூடிய சீக்கிரத்தில் சரி பண்ணிவிடுவாங்க. பட் பங்களாதேஷ் சைடில் நமக்கு வெரி போரஸ் பார்டர்ஸ். இப்போ இதோட என்ன வேண்டுமென்றாலும் இப்போ உள்ளே கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இன்று அதிகரித்திருக்கிறது. ஸோ இப்போ பாகிஸ்தான் வந்து இதை இங்கே கொண்டு வருகிறது அப்படிங்கும்போது நம்ம இதில் ஒரு முக்கியமான ஆங்கிளை விட்டுடுறோம். இதை பற்றி இந்த ஆர்டிக்கிள் நான் படித்தேன், நீங்கள் சொன்ன இந்த ஆர்டிக்கிள் நான் படித்தேன். இதில் சைனாவை பற்றின ஒரு குறிப்பு இல்லை.
ம்.
இவ்வளவு தூரத்து உள்ள ஒரு சோத்துக்கே சிங்கி அடிக்கிற பாகிஸ்தானால் இன்னொரு நாட்டுக்கு அனுப்புவதற்கு இவ்வளவு விஷயம் எங்கே இருக்கும்னு யாராவது யோசிச்சோமா?
இல்லை,
இல்லை. அப்போ இதற்கு பின்னணியில் மேஜர் இன்வெஸ்டர் சைனாங்கக்கூடியது எல்லாரும் விட்டுருவோம். ஏன்னா அது எனக்கு என்னன்னு புரியலை. இந்தியாவில் இருக்கக்கூடிய மீடியா ஒரு ஹிடன் சைனீஸ் ஹேண்டை மட்டும் பெருசாக பார்ப்பதில்லை. காரணம் என்னென்னா இங்கே உள்ள இடதுசாரி இதாக இல்லைன்னா இங்கே உள்ள நரேட்டிவே சைனாவை பற்றி திங்க் பண்ண முடியாத அளவு இங்கே வந்து மழுங்கடிக்க செய்யப்பட்டு விட்டார்களான்னு தெரியல. இன்னொரு ஒரு கொடுமை நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போது அதானி பவர்லேருந்து கரண்ட்டு சப்ளை பண்ணிக்கிட்டு இருந்ததை காசு கொடுக்கலைன்னு அதானி பவர் நிறுத்திட்டாங்க.
நிறுத்திட்டாங்க
இப்போ நேபாள் கரண்ட்டு கொடுக்குதான். யாருக்கு? பங்களாதேஷுக்கு.
பங்களாதேஷுக்கு.
இந்த நேபாள் கரண்ட்டு கொடுக்கறதுக்குள்ள இந்த நேபாளிஸுக்கு இந்த கிரிட்டை போட்டு கொடுத்ததே இந்தியா. இப்போ இந்திய அரசு இதுக்கு இடையில இப்போ என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்க? நான் தான் சொல்கிறேன், பல நேரங்களில் நமக்கு இந்த எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் பாலிசிஸில் பல விஷயங்கள் நம்மளால் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத அளவு தான் இருக்குது. ஸோ இப்போ நேபாளிலேருந்து இந்தியா கட்டி கொடுத்த கிரிட்டில் இன்றைக்கி பங்களாதேஷுக்கு கரண்ட்டு போகுதான். அப்போ இதுக்கு செக் வைப்பதற்கு இந்திய அரசு இன்னும் எந்த வேலையை ஆரம்பிச்சிருக்கான்னு நமக்கு தெரியலை. ஆனால் வெளிப்படையாக நம்ம மகனுக்கு இதுவரை தெரியலை. அப்போது காலம் தாழ்ந்து நம்ம ஒரு செயல் செய்கிறதுல பெரிய பிரயோஜனம் இருக்காது என்பதையும் இப்போ வந்து நம்மளோட எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி புரிஞ்சுக்கணும். அப்புறம் இவங்க என்ன, அதில் வந்து ஸ்கேனிங்கில் போதை வரலாம், ஆயுதம் வரலாம், இதில் இது வரணும்னு தானே பண்ணியிருக்காங்க.
ஆமாம்,
இது நேரத்தில் ஒரு ஸ்டேட்மெண்ட் பை யூனஸ்.
அந்த நாட்டில் நடக்கக்கூடிய ஹிந்துக்களுக்கு மீதான இல்லைன்னா வேற சிறுபான்மையினர் மீதான தாக்குதல்களை அவர் கண்டிக்குவதே கண்டிக்கலை. என்ன வார்த்தை அவர் பயன்படுத்துகிறார் பாருங்க, இங்கு மீதாக நடத்தப்பட்ட இந்த தாக்குதல்களை மிகைப்படுத்தி விட்டார்கள்.
ஆமாம்.
ஸ்டேட்மெண்ட் நல்லா தெரிஞ்சுக்கணும். நடக்கலைன்னு சொல்லலை, நடந்தவனுக்கு மேலே நான் கடுமையான நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லலை. இப்போ அவங்கிறது ஒரு லெட்டர் எழுதுறான், இஸ்கான் அந்த ஊரை விட்டு நீ வெளியேற்றணும், வெளியேற்றாச்சுன்னா நான் அங்கே போய் கொல்ல போகிறேன்னு ஒரு துலுக்கம் அங்கேருந்து ஒரு ஸ்டே இதை கொடுத்துருக்கான்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ இதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது ஒரு ஹிந்து இன அழிப்புக்கு இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய துலுக்கன், நான் தான் முன்னாடியே சொல்லுவேன், இந்த துலுக்கனாக இருக்கும் வர பிரச்சனை இல்லை, இஸ்லாமானதுனால தான் பஞ்சாயத்தை. ஏண்டா உங்கள் ஊரில் இருக்க பங்காளி மொழியை அழிச்சான். இந்த வங்காள மொழி தான் முக்கியம், நமக்குள்ள மொழியும் நம் பண்பாடும் போக போய்விடக்கூடாதுன்னு சொல்லித்தான் பங்களா ரெவல்யூஷனே வந்தது.
வந்தது.
ஆனால் அந்த சிலைகளெல்லாம் உடைத்தார்கள் இந்த துலுக்கன், இந்த யார் இந்த ரேடிக்கல் இது.
ரேடிக்கல். ஆமாம்
அப்போ இப்போ இவன் சொல்கிறான்ல, அப்போ நான் இந்தியன் இல்லையோ அப்படின்னு ஒன்று கத்துவானுங்களே இந்த ஜமாத்துகள், இந்த தௌஹீத் ஜமாத்து, தப்லீகி ஜமாத்து, அப்புறம் நம்ம தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம், ஏன்டா நீ இந்தியன் இல்லைங்கிறத தான் நீயே சொல்லியிருக்கே, அப்போ நீ ஏன் இஸ்லாம்ங்கிற?
ஆமாம் ஆமாம்.
இந்த பார், நீ வந்து வங்காள மொழியை ஏற்றுக்கொண்டு வர உனக்கு அங்கே வந்து அதெல்லாம் வங்காள மொழி மியூசியம், வங்காள மொழி இதெல்லாம் ஒன்றும் எழுதிக்கல.
கரெக்ட்.
அடிப்படைவாத முஸ்லீம் மேலே வந்த உடனே நீ ஏன் வந்து பெங்காலி லைப்ரரிக்கு தீய வைக்கிற? அப்போ நீ இஸ்லாம்ங்கக்கூடிய ஒரு கொடையின் கீழ் வந்து விட்டால் உனக்கு வங்க மொழியோ தமிழ் மொழியோ எந்த மொழியும் உனக்கு அந்நிய மொழி உனக்கு ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத மொழி தானே. இன்னைக்கு வங்கத்தை அழிக்க, வங்க பண்பாட்டை அழிக்க, வங்காள மொழியை அழிக்க இன்னைக்கு சர்வதேச இஸ்லாம் என்பது இன்னைக்கு செய்யக்கூடியது இந்த வேலை. அப்போ முகமது யூனிஸ் யாருக்குள்ள ரெப்ரசன்டேட்டிவ்னா வங்காளிகளின் பிரதிநிதி அல்ல, புரிஞ்சுக்கணும்.
அல்ல. ம்.
இவர் யாருக்குள்ள பிரதிநிதின்னா சர்வதேச இஸ்லாத்தின் பிரதிநிதி.
நதி உண்மை.
இது ரொம்ப நாள் இது நீடிக்காதுங்கக்கூடியது அவருக்கும் புரியும் நினைக்கிறேன். இது வந்து இந்த அணையிற விளக்கு ட்ரம்ப் மேலே வந்தாச்சு. பைடன் இருக்கும்போது இதெல்லாம் செட் பண்ணி பண்ணினாங்க. இப்போ கூட இந்த பைடன் போகிறதுக்கு முன்னாடி ரஷ்யாவுக்குள்ளே டீப்பாக போய் தாக்குதல் நடத்துவதற்கு மிசைல் இதுக்கு வந்து சாங்ஷன் பண்ணியிருக்காராம் உக்ரைனுக்கு. இப்போ தான் ட்ரம்ப் வந்து ரெண்டு பேரையும் பேசி தீர்க்கிறதுக்காக வேண்டி முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஜெலன்ஸ்கி என்ன சொல்கிறாரு, ட்ரம்ப் வந்து பேசி தீர்த்துருவார் நமக்கு வரும், மோடி பேசிக்கிட்டு இருக்காரு, வா நம்பிக்கை இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உலகத்தில் அமைதி எல்லாம் சொல்லக்கூடிய லிபரல் கூட்டம் இன்றைக்கி வந்து அவனை அடிக்கிறதுக்கு சொல்லுது. இங்கே என்னடான்னா ஆயுத கடத்தலுக்கு இந்த பயலுக்கு வந்து நீ ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கு.
இந்த இடதுசாரிகளை மாதிரி உலகத்தில் போலியான இரத்த காட்டேரிகள் கிடையாதுங்கிறதுக்கு தான் இந்த சம்பவத்தெல்லாம் நான் சொல்கிறேன். இன்றைக்கி வந்து நீங்கள் இந்த யூனிஸை வந்து என்ன சொன்னீங்க, அவர் கிராமீன் பேங்க்கு கொண்டு வந்தார், அவர் அதை பண்ண அன்றைக்கே சொன்ன ஒன்று, அந்த உலகத்தில் எவனுக்காவது ஒரு பெரிய அவார்டுங்கக்கூடியதை இந்த சர்வதேச நிறுவனம் ஒருத்தனுக்கு கொடுத்ததுன்னா அவனை ஒரு தரத்துக்கு ஒம்பது தரம் லென்ஸை வச்சு பார்க்கணும்.
யூனஸ் எஸ்
ஒன்று ரெண்டு தான் தப்பி நல்லதாக வரும், பாக்கி எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு அஜெண்டா இல்லாமல் அவன் செய்ய மாட்டான். இப்போது யூனிஸை கொண்டு வந்து செய்தது யார்? Biden administration. அதனால் எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்திருக்கு, ரொம்ப தெளிவாக இதற்கு எதிராக வேலை செய்வார்கள். இதனால் பாதிக்கப்பட போகக்கூடியது இந்த யூனிஸ். அப்படியே இல்லாட்டால் கூட இங்கே இருப்பது மன்மோகன் அரசாங்கம் இல்லை, மோடி அரசாங்கம் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும்.
நம்முடைய அரசாங்கம்.
அதற்கான நடவடிக்கை விரைவில் எடுக்கப்படும்னு நான் நம்புகிறேன். முன்னாடி என்ன நடவடிக்கை எடுக்கப்படும்னு தைரியமாக சொல்லுவேன். ஆனால் இந்த இலங்கையில் நடந்த சில விஷயங்களும் பங்களாதேஷில் நடக்கக்கூடிய சில விஷயங்களையும் தமிழகத்திலேயும் மேற்கு வங்கத்திலும் நடக்கக்கூடிய விஷயங்களை பார்க்கும்போது திடீர் சந்தேகங்கள் நமக்கு எழுகிறது. இதை மோடி அரசு மாற்றணும்னு நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன்.